நண்பர்களே வணக்கம். ஒரு சமீபத்திய செய்தி. நம் காலத்தில், நாம் வாழ்ந்த காலத்தில் நேர்மைக்கு உதாரணமாக, அதாவது அப்பழுக்கு இல்லாத நேர்மை. ஓகே, அவர் அரசியல்னா கூட ஜனாதிபதியாக இருந்தார் அப்துல் கலாம். இதுக்கு பீடிகை போட்டுக்கிட்டு அவர் ஒரு அந்த மாதிரி ஒரு நேர்மையான காமராஜரை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். நான் சின்ன வயசில் நான் பார்த்துருக்குறேன். ஆனால் இந்த காலகட்டத்தில் இப்போதுள்ள ஜென்ரேஷன் பார்க்குற அளவுக்கு ஒரு குறையே சொல்ல முடியாத ஒரு மிகப்பெரிய ஆளுமை, பர்சனாலிட்டி வந்து மிஸ்டர் APJ அப்துல் கலாம். அவர் ஜனாதிபதியாக இருக்கையில் குன்னூருக்கு போயிருந்தாராம். அங்கே உள்ள மிலிட்ரி ஹாஸ்பிட்டலில் வந்து ஃபீல்டு மார்ஷல் சாம் மனேக்ஷா அவர் வந்து பெட்டில் இருந்தார். அவர் 90 வயசுக்கு மேலே, அப்போ 90 95 வயசுக்கு மேலே இருந்தார் நினைக்கிறேன். அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபீல்டு மார்ஷல் வேறு. அவரை போய் அவர் இருக்காருன்னு தெரிஞ்ச உடனே மிலிட்ரி ஹாஸ்பிட்டல் போகணும், அவரை போய் பார்க்கணும்னு சொல்லி பிரசிடென்ட் சொன்னாராம், அதாவது மிஸ்டர் அப்துல் கலாம். அப்போ செக்யூரிட்டி எப்பயுமே பிரசிடென்ட் பிரைம் மினிஸ்டர்லாம் போகிறாங்கன்னா அந்த பாதுகாப்பு அரேஞ்ச்மெண்ட்காக முன்கூட்டியே போய் அந்த இடங்கள்லாம் சானிடைஸ் பண்ணுறது நிறைய வேலைகள் செய்வாங்க. அதனால் அப்படி திடீர்னு போக முடியாதுன்னா அதெல்லாம் கிடையாது, நான் போய் பார்த்தாகணுங்கிற மாதிரி ஒரு பிடிவாதமாக சொல்லியிருந்துருக்கிறாரு. சரின்ட்டு உடனே செக்யூரிட்டி ரெடி பண்ணிவிட்டு போயிருக்கிறாங்க. ஏதோ ரெடி பண்ணி அவர் போய் படுத்த படுக்கையாக இருக்கிறவர் போய் பார்த்து அவரை நல்லா விசாரித்து கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு கால் மணி நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா. அப்போது அவர்கிட்ட பேசும்போது, உங்களுக்கெல்லாம் இங்கே வசதிகள்லாம் சரியாக இருக்கா, உங்களுக்கு ஏதாவது நான் ஏதாவது உதவி செய்யணுமா, ஏதோ மனக்குறை இருந்தால் சொல்லுங்கள், உங்கள் சௌகரியம் எதுவும் தேவைனாலும் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அப்துல் கலாம் பேசியிருந்திருக்கிறாரு. அப்போது அவர் படுக்கையில் படுத்த மனேக்ஷா சாப் என்ன சொல்லியிருக்காரு, எஸ் ரெஸ்பெக்டட் பிரசிடென்ட் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு என்ன சொன்னாரா, எனக்கு ஒரு மனக்குறை இருக்குது அப்படின்னாராம். இவருக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகி போச்சு அப்துல் கலாமுக்கு. மனக்குறை இருக்கிற அளவுக்கு ஃபீல்ட் மார்ஷல் வச்சுருக்கேன், என்னன்னு கேட்டு என்னன்னு சொல்லலாமான்னு கேட்டிருக்காரு. எங்களுடைய மதிப்பிற்குரிய தேசத்தினுடைய மிகப்பெரிய பொறுப்பில் இருக்க ஜனாதிபதியாக இருக்க நீங்கள் அப்துல் கலாம் என்னை பார்க்க வந்திருக்கும் போது எழுந்து நின்று உங்களுக்கு நான் சல்யூட் அடிக்கணும்னா, அவர் வந்து ஃபீல்டு மார்ஷல் இல்லையா, மிலிட்டரியினுடைய கமாண்ட் ஹெட்டு. ஸோ இவர் ஜனாதிபதி வந்து சுப்ரீம் கமாண்டர். எனக்கு எந்திரிச்சு எழுந்து சல்யூட் அடிக்க முடியலைன்னாரான். யார்? பெட்டில் இருக்கிற 100 வயசை நெருங்கிக்கிட்டு இருக்கிற ஃபீல்டு மார்ஷல் மனேக்ஷா. அப்துல் கலாமுக்கு ரெண்டு பேருக்கும் கண்ணீர். கொஞ்ச நேரம் பாசத்தோடு பேசிட்டு, எப்பேற்பட்ட ஆளுமைகள், ஒரு படுக்கையில் இருக்கிற இராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் அவர் தான் ஃபஸ்ட்டு. அவர் வந்து பிரசிடென்ட் வரையில என்னால் நின்று நின்று சல்யூட் அடிக்க முடியலைங்கிறாரு. அவங்களுடைய அந்த கடமை உணர்வு, ரிட்டையர்ட் ஆகி இவ்வளோ காலம் கழிச்சோம். அதே மாதிரி அப்துல் கலாம் மாதிரி ஒரு ஆளுமை பேசிட்டு அதுக்கப்புறம் பேசியிருக்கும்போது அவருடைய ஃபீல்டு மார்ஷலுக்குரிய பதவி அந்த ஓய்வுக்குரிய பென்ஷனில் சம் இஷ்யூஸ் இருக்குது, அது 20 வருஷமாக பெண்டிங் இருக்குது, கொடுக்கலங்கிற மாதிரி ஒரு வார்த்தை இவருக்கு தெரிஞ்சிருந்திருக்கு. நொந்து போய் அதை சொல்லி உடனே அதை ரெடி பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஒரு வாரத்துக்குள்ளே, ஏன்னா இவர் பிரசிடெண்ட் இல்லையா, பணம்னு சொன்ன உடனே ஒரு வாரத்துக்குள்ளே ரெடி பண்ணி செக்ரட்டரி, டிஃபென்ஸ் செக்ரட்டரியே அந்த அரியர் செக் எடுத்துக்கிட்டு, அரியர்ஸே 1.5 கோடி கிட்ட இருந்ததான், எடுத்துக்கிட்டு 1.25 கோடி ஏதோ சொல்கிறாங்க. அதை செக்ரட்டரி, டிஃபென்ஸ் செக்ரட்டரியே நேராக அங்கேருந்து கையில் அவரே எடுத்துக்கிட்டு வெலிங்டன் வந்தாராம். வந்து ஃபீல்டு பார்த்து நேராக கையில் கொடுத்து டிலே ஆனதுக்கு மன்னிப்பு கேட்டு கொடுத்தாராம். ஃபீல்டு மனேக்ஷா வந்து அதை வாங்கிக்கிட்டு இராணுவ நிவாரண நிதி, அதாவது மிலிட்ரி இது ரிலீஃப் இது இருக்குது, அந்த ஃபண்டுக்கு அதை நன்கொடையாக கொடுத்தாராம். எப்பேற்பட்ட ஒரு மாமனிதர்கள் அப்துல் கலாமும் சரி, இவங்கெல்லாம் வந்து நமக்கு இன்ஸ்பிரேஷன் இந்த மாதிரி தலைவர்களும் அதிகாரிகளும், அதாவது மிலிட்டரியில் இருந்த அதிகாரிகளும் நமக்கு இருக்கணுங்கிறது என்னுடைய கருத்து. அப்துல் கலாமுடைய நேர்மையும் எளிமையும், காமராஜ் எளிமைக்கு நம்ம சொல்லியிருக்கோம், பல தடவை சொல்லியிருக்கிறேன். இவர் வந்து பிரசிடெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ரிட்டையர்ட் ஆகாமல், அதாவது டிஃபென்ஸில் இருந்து டிஆர்டிஓ சேர்மனாக இருந்து டிஃபென்ஸுக்கு பிரசிடென்ட், பிரைம் மினிஸ்டருடைய சயின்டிஃபிக் அட்வைசராக இருந்தாங்க. அப்புறம் டிஃபென்ஸ் சயின்டிஃபிக் மினிஸ்டருக்கு சயின்டிஃபிக் அட்வைசராக இருந்தார். அப்போது சொந்த ஊர் அவருக்கு ராமேஸ்வரம். லீவுக்கு அவர் ஏற்கனவே அவர் வந்து ராக்கெட் சயின்டிஸ்ட் அப்படிங்கிறனால அவர் செக்யூரிட்டி வந்து துப்பாக்கியோடு இருக்கிற மாதிரி செக்யூரிட்டி இருப்பாங்க. ஸோ அவங்க யாரையும் வர வேண்டாம்னு சொல்லிவிட்டு அவர் லீவு கூப்பிட்டு போயிட்டு போலீஸே வர வேண்டாம், வீட்டில் தனியாக இருந்தவர். கண் செக்கப்புக்காக அரவிந்த் மருத்துவமனைக்கு மதுரைக்கு போயிருந்திருக்கிறார். மதுரைக்கு போனால் அது ஃப்ரீ சர்வீஸும் இருக்குது, பேமெண்ட் இருக்குது. பேமெண்ட் ஒரு கையில் கேஷ் கிடையாது, செக்கெல்லாம் கிடையாது, நீங்கள் கேஷ் கொடுக்கணும். கேஷாக இல்லையே, செக்கு தான் இருக்குது அப்படின்னாரு. ஏன்னா அப்போ இந்த மாதிரி யூபிஐ சிஸ்டம்லாம் கிடையாது. அவர் ஜனாதிபதி ஆகிறதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டம். யூபிஐ சிஸ்டம் இப்போ 5-6 ஒரு 10 வருஷத்துக்குள்ளே இருக்குது. அப்போது இல்லை இல்லை பரவாயில்ல, நீங்கள் ஃப்ரீ பண்ணனா அதில் அங்கே பண்ணலாம்னு சரின்ட்டு அந்த ஏழைகளுக்கு கண் மருத்துவம் ஃப்ரீயாக பண்ணுறதுக்கு அந்த இடத்துல அவரும் போய் நாள் பூரா உட்காந்துருக்கிறாரு. இந்த தருணத்தில் அவரை ஜனாதிபதி ஆக்கிறக்குரிய ப்ரப்போசல் அது இதுன்னு வந்ததுனால அவரை உடனே தகவல் அங்கேருந்து பிஎம்ஓலேருந்து வாஜ்பாய் பிரதம மந்திரியாக இருக்கார், பிரதம மந்திரி ஆஃபீஸ்லேருந்து இங்கே மதுரை கலெக்டருக்கு தகவல் போய் அவரை உடனே ராமநாதபுரம் கலெக்டர்னு நினைக்கிறேன், ராமநாதபுரம் மதுரை எங்கே இருக்காருன்னு எல்லாம் கேட்டு கலெக்டர்லேருந்து அதுக்கப்புறம் அடிச்சு பிடிச்சி எங்கே இருக்காருன்னு வீட்டில் கேட்டு தேடி ஹாஸ்பிட்டலுக்கு வந்தால் ஹாஸ்பிட்டலில் இருக்கவங்களுக்கு இவர் வந்து ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி, சயின்டிஃபிக் அட்வைசர் டு டிஃபென்ஸ் மினிஸ்டருங்கிற அளவுக்கு தெரியாது அவங்களுக்கு. அவங்க ஆளோட உட்காந்துருந்துருக்கிறாரு. எல்லாம் போலீஸ் கீலீஸ் வர பார்த்து பயந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் அந்த மாதிரி சொல்லி உடனே அவரை அங்கேருந்து கூப்பிட்டு போனாங்கங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இது ஒரு அவர் சொல்லியிருக்கலாம், நான் வந்து இந்த மாதிரி நாட்டில் மிக உயரிய பதவியில் இருக்குன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் சொல்லியிருக்கலாம். அதெல்லாம் எதுவுமே சொல்லாமல் ஏழைகளோடு உட்காந்து பார்க்குறதுக்கு தயாராக இருந்த மா மனிதர் அவர். அது போக ஜனாதிபதி ஆன பிறகு அவருடைய அண்ணன் குடும்பம், இவர் கல்யாணம் முடிக்கலை, அவங்கெல்லாம் பேரம்பேத்தி எல்லாம் பெரிய குடும்பம், 50 பேருக்கு மேலே டெல்லிக்கு வர வச்சிருக்காரு. ஜனாதிபதி மாளிகையில் எல்லாரும் தங்கி வந்திருக்கிறாங்க. ஏன்னா அது பெரிய மிகப்பெரிய மாளிகை, 300 ரூமுக்கு மேலே இருக்கும். அது பிரிட்டிஷ் காலத்தில் கட்டினது. தங்கியிருக்காங்க. அங்கே பஸ் ரெடி பண்ணி லோக்கலில் டெல்லி சுற்றி பார்க்குறத எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாம் முடிஞ்ச உடனே எவ்வளோ செலவாச்சுன்னு கேட்டாராம். அது இவங்க பிரசிடென்ட் செக்ரட்டரியேட்டில் வந்து அதெல்லாம் ஒன்று, அதெல்லாம் கிடையாது. இது இந்த தங்குனதுக்குரிய, ஏன்னா தங்குறதுக்கு வந்து அஃபிஷியலுக்கு ஒரு ரேட்டு அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ ப்ரைவேட்டாக இருக்கிறதுக்கு எவ்வளவு, அதே மாதிரி சாப்பாட்டுக்கு எவ்வளவு, அதெல்லாம் அவங்க சொல்லலைங்க. சொல்லி ஆகணும்னு சொல்லி செக்ரட்டரி கூப்பிட்டு சத்தம் போட்டு அந்த வண்டி புக் பண்ணி அதை வண்டியில் ட்ராவல் பண்ணி லோக்கல் டூர் போகிற எல்லாம் இவர் டிக்கெட் எடுத்து அனுப்பிச்சி வச்சு அவங்க வந்ததாக சொல்லுவாங்க. ட்ரெயின் டிக்கெட் இவர் எடுத்து அனுப்பிச்சி வச்சு அவங்களாம் வந்ததாக சொல்லுவாங்க. மொத்த செலவு 2 லட்சத்து சொச்சம் அதை கணக்கு. இவங்க சமாளிக்கிறதை பார்த்துட்டு வெளியே எங்கேயும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி கடுமையான உத்தரவு போட்டு செக்கு அரசாங்க கஜானாக்கு அந்த 2 லட்ச ரூபா சொத்துக்கு என்ன செலவாச்சோ அது கொடுத்த மாபெரும் நேர்மையாளர் அப்துல் கலாம் என்பது நினைவூட்ட விரும்புகிறேன். அந்த பிரைவேட் செக்ரட்டரி, பர்சனல் செக்ரட்டரி வந்து அதை அதுக்கப்புறம் ரொம்ப காலத்துக்கு அப்புறம் அதை பற்றி வெளியிட்டிருந்தார். சொல்லக்கூடாதுன்னு கடுமையான உத்தரவு போடுறது, அதனால உடனே எங்களால் சொல்ல முடியல அப்படின்னு. இந்த மாதிரி நேர்மையாக இருக்கிறத வந்து வெளிக்காட்டிக்கிட்டு இருக்கிற கூட்டம் நிறையா இருக்குது. வெளிக்காட்டிட்டு திருட்டுத்தனம் பண்ணுறவங்களாம் நிறையா இருக்கிறாங்க. பட் நேர்மையாக இருக்கிறதும் இந்த மாதிரி செய்கிறது எதையுமே சொல்லாமல் அமைதியாக இருக்கிற மிகப்பெரிய மாமேதை, நேர்மையின் சிகரம், நம்மளுடைய நாட்டில் ராக்கெட் டெக்னாலஜி உயர்வதற்கு முக்கிய காரியகர்த்தா, எத்தனை சயின்டிஸ்ட் அதில் இவர் லீட் பண்ணார், அந்த மாதிரி சொல்கிறேன். ஸோ அதை பற்றி நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்கிறது. அதனால் உங்களோட பகிர்ந்துக்கலாம்னு சொல்லி இந்த இதை பேசினேன். நன்றி. மற்ற விஷயங்களில் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.